இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
வேற லெவல் oviya ஆக்டிங், எஸ்டிஆர் வர சீன் வேற லெவல் சார்.
Full அடிச்ச மாதிரி இருக்கு.
ரொம்ப கேவலமா இருக்கு.
அற போதங்க.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அம்மா சமஜ்.
பெருசாலாம் எதுவுமே இல்ல, எதிர்பார்த்த லெவல்ல.
பரவாயில்ல தல.
Nice movie.
It's all about feminism.
வேற லெவல் படம், செம என்டர்டெயின்மென்ட் மூவி.
படம் மொக்கதாங்க, இரநூறு குத்து விட்டு படம் பார்த்த மாதிரி இருக்கு.
சூப்பரா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். மரணம் மட்டும் வேற லெவல். நல்லா இருந்துச்சு. அது எஸ்டிஆர் தான் மாசு.
தலைவருக்காக தான் படமே செம்ம.
நல்லா இருக்கு,
பார்க்கலாம். ஆ ஓகே, படம். ஆ படம் சூப்பர். அது சூப்பரா இருக்கு. படம் சூப்பர், நல்லா இருக்குக்கா. சூப்பர் படம், வேற நல்லா இருக்கு. படம் சூப்பர், சூப்பர்,
பெஸ்ட், சூப்பரா அல்டிமேட், வேற லெவல்ல இருக்கு.
சூப்பர், சூப்பர், நல்லா இருந்துச்சு.
படம் செம, வேற லெவல், நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறமா எடுக்கலாங்க.
நல்லா இருக்கு.
கேவலமா இருக்கு.
ஒரு தடவை பார்க்கலாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு,
நாங்க Oviya fans, so we came for her, but the movie is very very much fun. It's good to watch. It depends, it's a personal interest.
S T R mass,
வேற லெவல், வேற லெவல்.
படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் செம்ம
நல்லா இருந்ததுங்க. ஒன் டைம் வாட்சபிள், நல்லா இருந்தது. எஸ்டிஆர் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. இந்த மாதிரி ஃபிலிம் வரலாம். லைக் டூ த்ரீ சீன்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் சீன்ஸ் தான் இருந்தது, ரொம்ப இல்லை, வரலாம், பார்க்கலாம்.
நான் தான் இந்த படம் ninety ml director. So பயங்கர ரெஸ்பான்ஸ் எல்லாம், அந்த ஃபைவ் ஏஎம் ஷோஸ் எல்லாம் ஒரு சீன் கூட காதில் கேட்கல. ஸோ அவ்வளோ விசில்ஸ், கிளாப்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் தியேட்டருக்கு வந்து பார்க்கணும். எல்லா சீனுமே அப்படி தான், எல்லாம் தாறுமாறாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலா ஓவியோட கேரக்டர் ரொம்ப அருமையா இருந்துச்சு. சிம்புவோட என்ட்ரன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கிசிங் சீன் இருந்துச்சு, அதை அவாய்ட் பண்ணிக்கலாம்னு தோணுது.
எல்லாம் பஸ்ல வந்து தம் அடிக்கிறோம், குடிக்கிறோம், எல்லாம் பண்றோம். பொண்ணுங்களும் பண்றாங்க.
பொண்ணுங்களும் பண்ணா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? அவங்க ஃபேமிலி என்ன ஆகுது?
பொண்ணுங்க ஃப்ரீடமா இருந்தா
எப்படி ரொம்ப கொடுமையா போவாங்க, புரியுங்களா? கேர்ள்ஸுக்கும் ஒரு இது இருக்கு, பாய்ஸுக்கும் இது இருக்கு. ஓகே, வரவேற்கலாம் கண்டிப்பா.
அது தப்புங்க, தப்பு யார் பண்ணாலும் கரெக்ட். ஜென்ஸ் ஜென்ஸ் பண்ணாலும் தப்பு, அது லேடிஸ் பண்ணாலும் தப்பு. ஓகே,
யா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Yeah, it says uh, how to, how a girl should live her life in her own ways. Yeah.
I really enjoy the movie. Like I really love the movie. Like S T R music சூப்பராக இருந்துச்சு. ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் செம்மையாக இருந்துச்சு. லைக் ஃபைவ் ஏஎம் ஷோக்கே லைக் ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு film. So anyways, thank you so much. நீங்கள் இன்னும் படம் பார்க்காதவங்க இங்கே போய் படம் பார்க்கணும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். It's full of jolly entertainment, ஃபன்னாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் மூவி, ப்ளீஸ் பாருங்கள். Thank you.
Adult கண்ணன் தான் நல்லா இருந்துச்சு, ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
இப்போ டீனேஜர்ஸ் ஃபாரின்லலாம் ஹாலிவுட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்பயோ நிறையா சீரிஸ் அது இதுன்னு வருது. சும்மா இப்போ வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பசங்க தானே, அதான் எடு அடல்ட் கண்டென்ட்னு போட்டாங்களா, அப்புறம் என்ன பிரச்சனை?
It's beautiful, it's lovely, it's fun, and yeah, a must watch.
Actually இந்த படத்துல என்ன இருக்கு, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி
Uh, it's basically fun movie. So ஒன்றுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம போயிடுங்க, நல்ல மூவி தான். யா, எனக்கு எல்லா சீனுமே பிடிச்சிருக்கு. நான் தான் ஓவியோட காஸ்டியூம் டிசைனர். ஸோ எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. So very excited. Thank you, thank you so much.
எப்படி இருந்தது உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது?
ரெஸ்பான்ஸ் பக்கம் நல்லா இருந்தது. ஸோ நிறையா காமெடி சீன்ஸ்க்குலாம் வந்து ஆடியன்ஸ் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
எப்படி இருந்தது உங்க ஃபர்ஸ்ட் டைம் oviya கூட நடிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு ஃபிலிம்ல ஃபர்ஸ்ட் டைம் நடிக்கிறது ஃபீல் எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன சொன்னாங்க?
லைக் ஃப்ரெண்ட்ஸோட இன்னும் படம் பார்க்கல. நான் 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 டீமோட தான் பார்த்தேன். ஸோ டீம் நல்லா ஃபீல் பண்ணுறாங்க. ஃப்ரெண்ட்ஸோட இனிமேல் தான் பார்க்க போகிறேன். லைக் ரொம்ப ரொம்ப நல்லா ஃபீல். அவங்க பிக் பாஸ்க்கு அப்புறம் அவங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டில் பார்க்கும்போது ரொம்ப பிரமிச்சு பார்த்தேன். அவங்க லைக் ஈஸி கோயிங், லைக் அந்த சீனோட ரொம்ப மிங்கிளாகி எங்களோட நீட் ரொம்ப மிங்கிளாகி ரொம்ப அழகாக பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் எங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதே மாதிரி கேர்ள்ஸ் வந்து ரியல் லைஃப்ல இருந்தா, ஐ மீன், அது எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ரியல் லைஃப்பில் இப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா because நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எதுவும் தப்பான விஷயம் எதுவுமே இல்லை. ட்ரெய்லர் வந்தப்போ நிறைய தப்பான விஷயம்லாம் இருந்தது, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் தான் இருந்தது. பட் இதில் வந்து அதை வந்து தப்புன்னு அவங்களே ஒத்துக்கிட்டு ஸோ மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை எடுத்து நம்ம go go forward like proceed பண்ணலாம்.
What would be rating out of ten இந்த ஃபிலிம்க்கு ஆனஸ்டா?
Okay, I would rate eight. Yeah, because I didn't get bored anywhere. Movie is going on. So like எங்கேயுமே ஒரு போர் அடிக்கல. காமெடியெலாம் நல்லா இருக்குது. ஸோ ரீசன் இருக்குது. மூவியும் வந்துட்டு ஸ்லோவாக போகிற ட்ராக் ஆகிற அந்த மாதிரி எந்த ஃபீலுமே இல்லை. நல்லா இருக்குது. லைக் ஒரு என்டர்டைன்மெண்ட் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம வந்து ஜாலியாக என்டர்டைன் பண்ணிட்டு போகலாம். நல்லாயிருக்கும்.
Thank you so much. இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி இருந்தது உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது?
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக்சுவலி நேற்று நைட் ஃபுல்லாக தூங்கலை. ரொம்ப வந்து நர்வஸ்னஸ், ஆப்வியஸ்லி ஃபர்ஸ்ட் மூவி எப்படி இருக்கும், ட்ரெய்லர் வேறு வந்து nine point plus million views வந்திருக்கு. ஆஹ் ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும், கண்டிப்பாக தெரியும். ஸோ அந்த நர்வஸ்னஸ் இருக்குது இருந்தது. பட் படம் பார்த்து எல்லாமே வந்து I'm just like very happy.
Okay, நீங்க அவுட் ஆஃப் டென் நீங்க எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
படத்துக்கா? சரி, நான் வந்து ஒரு ஆக்டர் வந்து என் வேலையை பார்த்துட்டு போயிட்டேன். இதுக்கப்புறம் it's up to the public. So I'll be like very happy if public gives more numbers. அவ்வளோதான்.
ஓகே, இந்த படத்துல நீங்க நினைச்சதை விட நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைச்சது ஒரு சீனுக்கு அப்படின்னா எந்த சீனுக்கு?
ஆமாம்.
எந்த சீன்?
நிறைய சீன் மேக்ஸிமம் நிறையா ஆக்சுவலி சொல்லவே வேணாம். லிப் லாக் நிறையா வந்து இது இருந்தது. Apart from that every girl, ஒவ்வொரு பொண்ணுக்கு வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன சீக்வன்ஸ் இருக்குது. காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. Climax also they really like it. Especially S T R, when S T R வந்தப்போ வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. So I think there are lot of highlights. நான் ஒரு சீன் மட்டும் சொல்ல மாட்டேன், நிறைய ஹைலைட்ஸ் இருந்தது.
Very good, very good. Not just Oviya, my co-star, everyone, everyone was like, Oviya கூட நடிச்சிட்டு இருக்கேன் அப்படி ஒரு ஒரு ஃபீலிங்கே இல்லை. ஆர் you know புது பொண்ணு கூட நடிச்சிட்டு இருக்கேன் அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீலிங்கே இல்லை. It was like we very very chilled out it was.
Thank you so much.
Yeah, thank you so much.
ஆக்சுவலாக வந்துட்டு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஃபெமினிசம் ஃபெமினிசம் சொல்லிட்டு பண்ணுற எல்லாத்தையுமே வந்து ஆம்பளை பண்ணுற எல்லாமே பொம்பளை பண்ணால் எல்லாம் கரெக்டுன்னு சொல்கிறேன் பார்த்தியா, that's all wrong. படத்தை வந்து ஒரு லெஸ்பியன் சீன், அந்த ஒரு ஃபைட் சீன் வருது, அது ஓகே. அது வந்து ஃபெமினிசம் பேசுகிறதுல அது ஒரு கரெக்டான பாயிண்ட்டாக இருக்குது. உமன்ஸ் வந்து ஒரு எதிர்த்து நிற்கிறாங்க, ஸோ அவங்களோட லைஃப்பை பர்சனலாக வாழ்கிறாங்க, அதெல்லாம் ஓகே. பட் இந்த ட்ரிங்கிங், வீடு இதெல்லாமே வந்துட்டு பண்ணால் தான் வந்துட்டு ஒரு பசங்களுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறாங்க. முக்கியமான விஷயம், வீட்டில் ஒரு குழந்தைய வச்சுட்டு மறந்துட்டு அந்த விஷயத்தையும் மறந்துட்டு ஒரு பொம்பளை சரக்கு அடிச்சு சுற்றிட்டு இருக்காங்கன்னா ஆம்பளை சரியில்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பொம்பளை இப்படி சுற்றிட்டு இருந்தால் தென் குழந்தை ஃப்யூச்சர் என்ன? ஸோ இதெல்லாமே வந்து படத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இது மோஸ்ட் ப்ராபப்ளி படம் வேர்ஸ்ட். ஒரு ஃபெமினிசம் பேசுகிற அப்படிங்கிற பேரில் வந்துட்டு பணத்துக்காக எடுத்த படம் தான் இது. ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஒரு பெண்களுக்காக வந்து பார்க்க வேண்டிய படம், பெண்கள் பா கண்டிப்பாக பார்க்கணும் அந்த மாதிரி சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் படம். எனக்கு எனக்கு என்ன என்னை பொறுத்த வரைக்கும் படம் ஒர்ஸ்ட்.